வணக்கம். நான் கும்பகோணம் கலை கலாச்சார பிரிவு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கலை கலாச்சார பிரிவுல கும்பகோணம் நகர தலைவராக எஸ் கே கோடிலிங்கம் பேசுறேன். இப்போ வந்து இப்போ வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் மாக்கா மூகாவை எதிர்த்து நிற்கின்ற மாக்கா அவர்களுக்கு உங்களுக்கு பொன்னான வாக்குகளை பாராளுமன்றத்தில் அவங்க நமக்கு உதவியில் நிற்கிற அவருக்கு மாம்பழ சின்னத்தில் வாக்குகளை கேட்டு நான் பேசுறேன். இப்போ வந்து நீங்க மோடியினுடைய சாதனைகளை நம்ம சொல்லி பேச, இலவச கேஸ் சிலிண்டர், இலவச வீட்டு மனை, அப்படி இலவசமா அரிசி, இலவச ரேஷன் பொருட்கள் எல்லாமே சொல்லி பேசுறோம். அது மாதிரி நீங்க வந்து உங்களுடைய சாதனைகளை சொல்லி நீங்க ஓட்டு கேளுங்க. அடுத்தவங்களை வேதனைப்படுத்தி அடுத்தவங்களை துன்புறுத்தி ஓட்டு கேட்காதீங்க. என்னோட பணிவான வேண்டுகோள். மாற்றுக் கட்சி, எதிர்கட்சி, எத்தனை கட்சியா இருந்தா பரவாயில்ல, திராவிட கட்சிகள் யாருன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா நேற்றுக்கு ஒன்று இன்னைக்கு ஒன்று மாத்தி மாத்தி பேசாதீங்க. உங்களுடைய சாதனைகள் இத்தனை வருஷமா நீங்க ஆட்சி பண்ணிருக்கீங்க, இத்தனை வருஷத்துல உங்களுடைய சாதனைகளை சொல்லி ஓட்டு கேளுங்க. அது உங்களுக்கு நல்லது. நீங்க ஆள்ற ஆட்சிக்கும் ஒரு அழகு, மரியாதை. மரியாதை கிட்டத்தட்ட நடந்து உங்களுடைய மரியாதை நீங்களே குறைச்சிக்காதீங்க, அது நல்லது இல்லை. ஆனா எந்த நம்மளுடைய கூட்டணி வேட்பாளர்களும் சரி, கூட்டணி கட்சிகளும் சரி, இது வரைக்கும் அநாகரிகமான அடுத்தவர்கள் மனசை புண்படுத்துற மாதிரி யாரையும் பேசல, இது பேச மாட்டாங்க. அதாவது அந்த நாகரிகமே உங்களுக்கு தெரியும் மக்களுக்கு. இலவசம்ன்ற பேர்ல வந்து கொடுக்குறாங்கன்னா உங்களை அவங்க விலை கொடுத்து வாங்குறாங்கன்னா இலவசத்துக்கு விலை போகாமல் நல்லாட்சி மலர மாவட்ட சங்கத்துல மா க ஸ்டாலின் அண்ணன் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டுமாய் உங்களை பணிவு முறை கேட்டுக்கொள்கிறேன். உங்களில் ஒருவன் எஸ் கே கோடிலிங்கம், குடந்தை மாநகர கலை கலாச்சார பிரிவு தலைவர். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Great India News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.